இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல பெங்காலி ஆக்டர் பார்த்தசாரதி டேப் அவர்கள் நேற்று இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. 68 வயசான பார்த்தசாரதி அவர்கள் கிட்டத்தட்ட பெங்காலியில் ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காரு. 200க்கும் மேற்பட்ட படங்கள் இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. தியேட்டர் ஆர்டிஸ்டாக தன்னோட பயணத்தை தொடங்கி அதுக்கப்புறம் சின்ன திரையில் ஒரு சில சீரியல்ஸ் பண்ணியிருக்காரு. அதில் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரவேற்பின் மூலியமாக வெள்ளித்திரைக்கு போயிருந்திருக்காரு. அங்கே ஏகப்பட்ட படங்கள் பண்ணி மக்கள் மனசில் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிருக்காரு. பெங்காலி சினிமாவில் அதிக படங்கள் நடித்த மூத்த நடிகர் இவர் தான். சமீபத்தில் ரஜித் அப்படிங்கிற வெப் சீரிஸில் இவர் ஒர்க் பண்ணியிருந்தார். அந்த ஒரு வெப் சீரிஸ்க்கு அடுத்து கொஞ்ச நாளாகவே இவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருந்தார். கொல்கத்தாவில் இருக்க ஒரு தனியார் மருத்துவமனையில் தான் இவருக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில அவர் சிகிச்சை பலனின்றி இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்த அவங்களோட குடும்பத்தார்களே அஃபிஷியலாக ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நியூஸ் வெளியானதிலிருந்தே ஏகப்பட்ட ரசிகர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. பெங்காலி சினிமாவில் இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பெங்காலி திரைப்பட கலைஞர் மன்றத்துக்கு இவர் துணைத் தலைவராகவும் இருந்திருக்காரு. அண்ட் அந்த ஒரு இடத்துல இருந்தும் இவருக்கு கண்டோலன்ஸ் மெசேஜ் வந்திருக்கு. அண்ட் இதெல்லாம் தாண்டி தியேட்டர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. 68 வயதான பார்த்தசாரதி டேப் அவர்களோட மறைவுக்கு பெங்காலி சினிமா மொத்தமுமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருக்கு. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் சுப்பையா அவர்கள் ரீசெண்டாக கொடுத்திருந்த இன்டர்வியூல தம்பிராமையா பத்தி ரொம்பவே திடுக்கிடும் தகவல் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாரு. அது சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. தமிழ் சினிமால டைரக்டர் அண்ட் ஆர்டிஸ்டா இருக்கக்கூடியவர் தான் தம்பிராமையா. ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. அண்ட் சமீப காலமாக இவர் மிகப்பெரிய ஒரு காமெடியனா இருந்து வந்துட்டு இருக்காரு. அண்ட் இவரோட லைஃப்ல டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னா கும்கி படம் தான். அந்த படத்தில் இவர் பண்ணியிருந்த காமெடி மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. குறிப்பாக அந்த ஜோசியக்கார காமெடிலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம பார்த்து சிரித்த அந்த ஒரு காமெடிக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு வழி இருக்குது அப்படின்னு அந்த காட்சியில் நடிச்சிருந்த ஜோசியக்காரரான சுப்பையா அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தார். அவர் என்ன சொன்னாருன்னா, தம்பிராமையா அவர்களோட டிரைவர் தான் நான். அந்த ஒரு காட்சிக்கு என்னை அவர் நடிக்க சொல்லியிருந்தார். அந்த காட்சியை நான் ஒரே டேக்கில் முடிச்சிட்டேன். இதை பார்த்துட்டு தம்பிராமையா சார் பயங்கரமாக கடுப்பாயிட்டாரு. அந்த காட்சியில் என்னை அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். அதில் நிஜமாவே வெஞ்சன்ஸ் வச்சு என்னை அடித்தார். மேலும் சீன் முடிஞ்சதுக்கப்புறம் ஏண்டா என்னை விட நீ நல்லா நடிப்பியா அப்படின்னு என்னை ஓங்கி பலார்னு ஒரு அறை விட்டுருந்தாரு. அவரை விட ஒரே டேக்கில் நல்லபடியாக முடிச்சிட்டேன், சூப்பராக நடிச்சிட்டேன் அப்படிங்கிறதுனால வெஞ்சன்ஸில் ஓங்கி ஒரு அறை விட்டுருந்தாரு. அவரோட 5 கையுமே என் கன்னத்தில் பதிஞ்சிருந்துச்சு. என்னால் மறக்கவே முடியாது. எனக்கு அவ்வளோ கோபம் வந்துச்சு. திருப்பி அடிக்கலாங்கிற அளவுக்கு கூட என்ன வந்துச்சு. ஆனால் அவர்கிட்ட வேலை செய்கிறோம் அண்ட் சினிமாவில் நடிக்கணும், இந்த சான்ஸை விட்டால் வேற கிடைக்காதே அப்படின்னு அமைதியாக இருந்துட்டேன். அவரை விட நல்லா நடிச்சதுக்காக என்ன அவர் இப்படி பண்ணாரு அப்படிங்கிறத ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.